எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, ஒரு பெண் எந்த தெய்வத்தை வணங்குவது மிகச்சிறந்த பலன்களை தரும், அதிகபட்ச பலன் பெற எந்த தெய்வத்தை வணங்குவது நல்லது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஏன் இதை பற்றி பேசுகிறோம் என்றால், திருமணத்திற்கு முன்பு தனது குலதெய்வம் என தெரிந்த ஒரு தெய்வத்தை வணங்குவோம் அல்லது பிறந்த ஊரில் உள்ள ஒரு தெய்வத்தை வணங்குவோம். திருமணம் செய்து கொண்ட பின் கணவனின் வீட்டில் வணங்கப்படும் தெய்வத்தை பெண் தனது குலதெய்வமாக வழிபடத் தொடங்குகிறாள். இதில் எந்த வீட்டின் குலதெய்வம் நிறைந்த பலன்களை தரும்? இது எல்லோருக்கும் சிந்தனையில் தோன்றக்கூடிய ஒன்று. எனக்கு அருகில் ஒரு குடும்பத்தில் அந்த வீட்டில் உள்ள பெண் அவரது சொந்த ஊரில் உள்ள கோவிலுக்கு செல்ல நினைத்து கணவனின் அனுமதியோடு சில தினங்கள் விரதம் இருந்து புறப்படும் பொழுது அவரது கணவர் திருமணத்திற்கு பிறகு கணவன் வீட்டில் வணங்கும் தெய்வம் மட்டுமே நன்மை செய்யும், தாய் வீட்டில் இருந்த பொழுது வணங்கிய தெய்வங்கள் பலன் தராது, மேலும் அது ஒருபோதும் குடும்பத்திற்கு முன்னேற்றத்தை தராது, பின்னடைவைத்தான் தரும் என்று கூறியிருக்கிறார். இதில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், ஒரு பெண் தன் குலதெய்வத்தை கூட மாற்றிக்கொண்டு வேறு குடும்பத்திற்கு வருவதால் அவர் விரும்பிய கடவுளை வழிபடக்கூடாது என்பதாக அர்த்தமில்லை. நாம் எந்த தெய்வத்தை வணங்கினாலும் நமது கர்மங்களுக்கான பலன்களை மட்டுமே தெய்வங்கள் தருகின்றன. முதலில் கடவுள் என்பது நம் மனதிற்குள் ஆழ்ந்து இறங்கி பேரன்பு பூண்டு அந்த பேரன்பு பக்தியாக உருவெடுத்து அந்த பக்தியின் வெளிப்பாடாக ஏற்படுவதுதான் இறை வழிபாடு. அது நம் ஆழ்மனதை சார்ந்தது தானே தவிர குலத்தையோ குடும்பத்தையோ சார்ந்தது அல்ல. ஒரு தெய்வத்தை வணங்குவதற்காக கையெடுத்து கும்பிட்டு அந்த தெய்வ சொரூபத்தை கண்கொண்டு பார்க்கும் பொழுது ஏற்படும் சிலிர்ப்பு, ஒரு பிணைப்பு, அதுதான் உண்மையான பக்தி. ஏதோ ஒரு கட்டாயத்தில் கையெடுத்து கும்பிட்டு நின்றாலும் ஆழ்மனதில் கடவுளை காணும் மகிழ்ச்சி இல்லாமல் நிற்கும் பொழுது அங்கு எப்படி பிணைப்பு இருக்கும்? அப்படி இருக்க பெண் என்றாலும் ஆண் என்றாலும் அவரவருக்கு எந்த தெய்வத்திடம் பிணைப்பு இருக்கிறதோ அந்த தெய்வத்தை வணங்குவது நல்லது. அப்படி வணங்குவது மட்டுமே நன்மை தரும். இறைவனை வணங்குவது என்பது இவ்வுலக வாழ்வின் துன்பங்களை நீக்க நமது நம்பிக்கை எனும் பெரும் ஆற்றலால் இறைவனின் பாதங்களை பற்றி கொண்டு நீந்தி கரை சேர முயற்சி செய்வது. அப்படி இருக்க பெண் இந்த கடவுளைத்தான் வணங்க வேண்டும், இப்படித்தான் வணங்க வேண்டும் என வரையறை செய்வது இறைவனை ஏற்றுக்கொள்ள இயலாத ஒன்று. இந்த கருத்து உங்களுக்கு சரியானதாக இருக்கிறது, இதை ஏற்றுக்கொள்ள முடிகிறது எனும்பொழுது உங்களது கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. இதுவரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. இந்த சேனல் பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.